தவெகவை சேர்ந்த பெண் நிர்வாகி அஜிதா அப்படிங்கிறவங்க பனையூர் அலுவலகத்தில் நேற்று தர்ணாவில் ஈடுபட்டிருக்காங்க. தூத்துக்குடியை சேர்ந்த அவங்க விஜய் அவர்களை பார்த்து தனக்கு ஏன் பொறுப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதுக்காக முறையிட வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த அஜிதா பல முறை பனையூர் அலுவலகத்திற்கு வந்து நடந்த கூட்டங்களில் வெளியிலே நிறுத்தப்பட்டவர், வெளியிலே இருந்து போராட்டம் பண்ணினார். இப்போது விஜயை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய காரை வழிமறிச்சிருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக அந்த இடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், விஜய் ஆரம்பத்தில் சொன்னது, தன்னுடைய கட்சியில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்களோ, யாரெல்லாம் அடித்தட்டிலிருந்து தன்னை கட்சியை வளர்த்தெடுப்பதற்கு உதவினார்களோ அவர்களுக்குத்தான் முக்கிய பங்கு இங்கே இருக்குமே தவிர வேறு யாருக்கும் இருக்காது அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது? அவருடைய கட்சியின் மேல்மட்டத்தில் முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் எல்லோரும் வெவ்வேறு கட்சிகளில் இருந்து வந்தவர்கள். குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறவர் எங்கிருந்து எப்படி வந்தார் நமக்கு தெரியும். அவர் திமுகவுக்கு ஒரு தேர்தல் ஆலோசகராக வேலை செய்தார். அவர் கட்சிக்குள்ளே கிடையாது. ஆனால் அதற்கு பிறகு விசிகாவுக்குள் வந்தார். அந்த கட்சியை ஒரு மாதிரி பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சலசலப்பை ஏற்படுத்தி விட்டு அங்கிருந்து விலகி தவெகவுக்கு வந்தார். அவற்றை பணம் இருக்குது, அவர் மாமனார் பெரிய லாட்டரி அதிபர். அந்த கொள்ளையற்ற பணத்தை வைத்து கொண்டிருக்கிற ஒரே காரணத்திற்காக விஜய் முக்கிய பொறுப்பை, தேர்தல் பிரிவு பரப்புரை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி சிடிஆர் நிர்மல்குமார், அவர் பாஜகவில் ஐடி விங்கில் இருந்தார். அதுக்கு பிறகு அதிமுகவில் ஐடி விங்கில் இருந்தார். இப்போ விஜயினுடைய கட்சியில் இருக்கிறார். இந்த அஜிதா விவகாரத்தில் கூட நிர்மல்குமார் தான் விளக்கம் கொடுக்கிறார். நிர்மல்குமார் நேற்று வந்தவர். விஜயினுடைய அந்த மக்கள் இயக்கம் ஆரம்ப காலகட்டத்தில் போஸ்டர் ஒட்டி விஜய்க்காக தெரு தெருவாக அலைந்து விஜயை தூக்கி கொண்டு அலைந்த அந்த முக்கியஸ்தர்கள் இருக்காங்களா, அவங்க யாருக்குமே பொறுப்பு இன்றைக்கு கிடையாது. நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன். ஏசி குமார் ஜெயசீலன் அப்படிங்கிறவர் சமீபத்தில் தான் இறந்து போனார். அவர் தான் இந்த புசி ஆனந்துக்கும் முன்னாடி விஜயினுடைய மக்கள் இயக்கத்தில் விஜயினுடைய ரசிகர் மன்றத்தை முதல் முதலில் கட்டி எழுப்பி 20 வருடங்களுக்கு மேலாக அந்த அமைப்பை ஸ்திரமாக நடத்திட்டு வந்த ஒரு பிரச்சனை ஒன்று அப்படின்னு சொன்னால், அல்லது தங்களுக்கு ரசிகர்களின் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜெயசீலன்ட்ட தான் சொல்லணும், அவர் உடனே ஆட்களை திரட்டி கொண்டு வருவார். இப்படி இருந்த நிலைமையில்தான் புஸ்ஸி ஆனந்த் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் தூக்கி வீசப்படுகிறார்கள். குறிப்பாக விஜயை பார்த்து பார்த்து வளர்த்தெடுத்து வந்த சொந்த தகப்பனே எஸ்.ஏ. சந்திரசேகரே விலக்கி வைக்கப்படுகிறார். இன்னைக்கு எஸ்.ஏ. சந்திரசேகருக்கும் விஜய்க்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகி போகிறார். அப்போது தன்னை வளர்த்து விட்ட தகப்பன், தன்னை பெற்றெடுத்த தாய், இவர்களுக்கு கூட தன் வாழ்க்கையில் துளியளவும் இடமில்லைன்னு சொல்கிற இவர்தான் நண்பா, நண்பி, சகோதரா, தாய் மாதிரி தாய் உள்ளம் கொண்டு எல்லோரையும் ஒன்றா நாங்கள் இணைச்சிக்கிடுறோம் அப்படின்னு துளியும் கூச்சம் இல்லாமல் சொல்கிறார். தாய் உள்ளம்னா என்ன? அது கருணை நினைந்தது. குழந்தைகள் எந்த நிலையில் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது. ஆனால் இந்த விஜய் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? தன் தாய் தந்தையரையே மேடையில் வைத்து கொண்டு நானாக வளர்ந்து வந்தேன் அப்படின்னு விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்தில் முதல் முதலில் பேசினார். அது மிகப்பெரிய அவமானம். நீங்கள் வந்து ஒரு தகப்பன் பார்த்து பார்த்து விஜயை வளர்த்தார். மற்ற தகப்பன்களை மாதிரி கிடையாது விஜயினுடைய தகப்பன். விஜய் ஒரு ஆவரேஜ், அவர் ஆவரேஜுக்கும் கீழே பிலோ ஆவரேஜ், இதெல்லாம் ஒரு மூஞ்சான்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் எழுதப்பட்டவர். அவரை பார்த்து பார்த்து தூக்கி வளர்த்து விட்டவரையே இப்படி மிதித்தார். அதே மாதிரி தான் தன் கட்சியில் கீழிருந்து கஷ்டப்பட்டு அந்த அமைப்பை, விஜயினுடைய மன்றத்தை வளர்த்தெடுத்து வந்தவர்களை எல்லாம் இன்னைக்கு ரோட்டில் நிறுத்தியிருக்கிறார். ரோட்டில் நிறுத்தினது மட்டும் இல்லாமல் இந்த அஜிதாவை தடுத்து நிறுத்துவதற்காக பெண் பவுன்சர்களை நியமிச்சிருக்காங்க. விஜய் வந்தாலே ரசிகர்கள் நெருங்கிற முடியாதபடி தூக்கி வீசுவதற்காக பணம் கொடுத்து பெரிய பெரிய பவுன்சர்கள் சுற்றி வளை அப்படின்னு அப்படி நிறுத்தப்பட்டிருப்பார்கள். அப்படி பெண் பவுன்சர்களை நிறுத்தி இதுதான் பெண்களுக்கு கொடுக்குற மரியாதையா? வெக்கமா இல்லை? நான் என்ன கேட்குறேன், இந்த விஜய் என்கிற ஒரு மோசமான இது அரசியல் மாடல் கூட கிடையாது, இது மனிதத்தன்மையே கிடையாது. நீ அரசியலை விட்டு நான் என்ன கேட்குறேன், பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, தமிழ்நாடு மிக மோசமான மாநிலமாக இருக்கிறது அப்படி சொன்ன அதே விஜயின் மேடையில்தான் 2 நாளைக்கு முன்னாடி நடந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் ஆற்காடு நவாப் முகமது அலி சொல்கிறாரு, மிக அருமையான ஒரு பாதுகாப்பு நிறைந்த மாநிலம் தமிழ்நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்தது குறிப்பாக. அது மட்டும் இல்லாமல் ஜிடிபியில் நம்பர் 2 மிகப்பெரிய மாநிலம் அப்படின்னு இந்த தமிழ்நாட்டின் சிறப்புகளை வியந்தோதுகிறார். ஆனால் இந்த விஜய் அவர் மூஞ்சிலே அடித்த மாதிரி பேசியிருக்கிறாரு அந்த விஷயத்தை மேடையிலேயே. ஆனால் இந்த விஜய் என்ன சொல்கிறாரு, இங்கே பாதுகாப்பு இல்லை. இது யார் சொல்கிறது? இது பாஜக சொல்கிறது. அப்போ பாஜகவின் நரேஷனை பேசுகிற இந்த விஜய் வாழ்க்கையில் தன்னுடைய கட்சி எப்படி நடத்துகிறாரு? பெண்களிடமிருந்து, குறிப்பாக தனக்கிட்ட வந்து பேச வருகிற ஒரு ரசிகையிடமிருந்து, தனது கட்சியினுடைய ஒரு தொண்டரிடமிருந்து பெண் பவுன்சர்களை நியமித்து வைத்திருக்கிறார்னா இதுதான் இந்த விஜய் பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதை.
இன்னைக்கு அதிகாரம் இல்லை, ஆட்சி இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. ஆனால் இதற்கே இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணுகிறாருன்னு சொன்னால், ஒருவேளை தப்பித்தவறி ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கு வந்து விட்டால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு என்ன நிலைமை, அவர்கிட்ட போய் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி மனு கொடுக்க வருகிறவர்களுக்கு என்ன நிலைமை, நாம் யோசிச்சு பார்க்கணும். இவனெல்லாம் வந்து ஒரு நிர்வாகத்திறன் உள்ள ஒரு மனிதனா? 41 பேர் செத்த போது அப்படியே அடித்து தூக்கி போட்டு எல்லாத்தையும் அள்ளி போட்டு ஓடுறாப்லையே, யாருக்காவது ஒரு பதில்? 4 நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோவில் ரொம்ப தெனாவட்டா அந்த மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாமல் ஆளுகிற கட்சிக்கு சவால் விடுற நீ. இன்றைக்கி உன் கட்சிக்குள்ளே பெண் கிடந்து ரோட்டில் உட்காந்து தர்ணா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமா, திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேர் வந்து உட்காந்துருக்காங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. அதற்கு அடுத்து ரெண்டாவது திருச்சியைச் சேர்ந்தவர்கள், அங்கே ஒரு நிர்வாகி குறிப்பாக அடுத்து வருகிற எலெக்ஷனில் கேண்டிடேட் நிறுத்துவதற்கு ஒரு கேண்டிடேட்டுக்கு 12 கோடி ரூபாய் பேரம் பேசி காசை வாங்கியிருக்கிறான், காசை கேட்டிருக்கிறான். இப்படி பணத்தை அநியாயமாக கேட்கிறான், எங்களால் கொடுக்க முடியாது, எங்கள்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை, நாங்கள் களத்தில் வேலை செய்கிறோம், பல ஆண்டுகளாக இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்காக வந்து நின்று போராடி இருக்கிறார்கள். இப்போ என்ன நடக்கு அப்படின்னா, தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்கள்ட்ட இருந்தே பணத்தை வசூல் செய்கிற வேலையை விஜய் செய்கிறார். நீங்கள் 10-12 கோடின்னு வச்சுக்கோங்களேன், 234 தொகுதியில் 10 கோடின்னு வச்சாலுமே 2350 கோடி ரூபாய் அதில் வருது பணம். இந்த ஆள் நான் 300 கோடி ரூபாய் விட்டு வந்துட்டேன், 200 கோடி ரூபாய் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்லியே தன்னுடைய சொந்த கட்சிக்காரன்ட்ட இருந்தே கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாயை அசால்ட்டாக அடிக்கிறான்னா, அதுவும் வெற்றி பெறுவதற்கு முன்னாடியே இப்படி சுரண்டுகிறான் என்றால் எப்படி மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி வாழக்கூடிய ஒரு ஒட்டுண்ணியாக இவன் பிறப்பிலேயே இருக்கிறான். அதாவது இன்றும் முளைத்தளவில்லை, அதற்குள்ளேயே இவ்வளவு மோசமான நபராக இருக்கிறான். எப்படி பெண்களுக்கு எதிராக செயல்படுகிறான். இவனை நம்பிதான் நம்ம பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதா? திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இவன் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக வந்து நின்னானா? இவன் கிறிஸ்தவர் இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவானவனா? எவ்வளோ பெரிய தற்குறி, எவ்வளோ பெரிய பயந்தாங்களி, எவ்வளோ பெரிய சுயநலவாதி. இந்த நபரை எச்சரிக்கையாக கையாள வேண்டும். இந்த நபரிடமிருந்து மக்கள் விலகி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.